மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு மந்தன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன? ஒரு சில ஒரு சிலர் ஃபேமிலியில் வந்து பாருங்க, அப்பாவுக்கு பெண்கள்னால ஒரு பிரச்சனை, அதாவது பெண்கள்னால அப்பாவுக்கு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா சம்பந்தமே இல்லாமல் இன்னொரு தொழில் செய்கிற மாதிரி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் குடும்பத்தில் வரன்னு பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பிள்ளையை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? இந்த பிள்ளை எனக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க, இந்த பிள்ளையை வந்து நீங்கள் வந்து பாருங்க வரனா பாருங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணி, நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழில். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்கள், இந்த வருட பலன்கள் அப்படின்றது சொல்கிறாங்க இல்லையா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும், அதுக்கான பலன் என்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும், இப்படி பல விஷயம் நாங்கள் சொல்கிறது உண்டு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து சமீபத்தில் வந்தது. ஜார்ஜியன் கேலண்டர் ஃபாலோ பண்ணி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்ற மாதிரி பலன்களை நாங்கள் சொல்லிட்டு வரோம். நானே நிறைய பதிவு பதிவுகள் சொல்லியிருக்கேன். ஆனால் இது வந்து பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் தொன்று தொட்டு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. பொங்க அன்னைக்கு அந்த மகர சங்கராந்தி நாள், அதுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புருஷன் இருக்கான், மகர சங்கராந்தி புருஷன். அந்த மகர சங்கராந்தி புருஷன் எந்த வாகனத்தில் வரான்? இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா புலி வாகனத்தில் எழுந்தருளியிருக்கான். என்ன ஆயுதம் ஏந்தி வரான், கொடை எடுத்துட்டு வரானா, என்ன ஆபரணங்கள் போட்டு வரான். இந்த முறை பாருங்க, வைடூரியன வைடூரியத்தை ஆபரணமாக தரிச்சிருக்கா. அப்ப பீடை. ஆக அவன் என்ன மாதிரி ரூபம் கொண்டு வரான், எந்த திக்குல இருந்து வரான் அப்படின்றத பொறுத்து எந்த நட்சத்திரத்துல வரான், எந்த ராசியில வரான், இப்படி அதை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்களும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா, மழை அதிகமாக இருக்குமோ போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும். தானியங்கள், நெல், கோதுமை, பருப்பு வகைகள் இதெல்லாம் நல்ல விளைச்சல் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பசு பால் நாசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகளுக்கு பெருசாக வந்து பாருங்க, நான் தான் அம்பிகை, நான் தான் ஈசன் சொல்லிட்டுலாம் நிறைய பேர் தெரியுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பெரிய கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி, ஐயப்பன், கால பைரவர், தர்மசாஸ்தா இந்த மாதிரி கடவுள்களோட வழிபாடு அதிகமாகும். ஆன்மீகத்தில் மக்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். நிலம், வீடு, கட்டுமான துறையில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மந்தன். அதே மாதிரி குளிர்காய்ச்சல், மூட்டு வலி, முதியவர்களுக்கு உடல் நலத்தில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுவும் மந்தன் சொல்லக்கூடிய ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உலக நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லும்போது நிலநடுக்கம், நிலச்சரிவு, மலை மலை சார்ந்த இடங்கள் பாதிப்பு. மலை சார்ந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிலநடுக்கம் வரத்துக்கு, அங்கே பிரச்சனை வரத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. கடல் காற்று தொடர்பான பாதிப்புகள், தீ விபத்துகள், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி பாருங்கள், அரசியலில் பெரிய மாற்றம் நிகழும். ஆக இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது. இது பொதுவான பலன்கள். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் மந்தன் சொல்லியிருக்காரு, சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு மந்தன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, முயற்சிகள் வெற்றி தரும். நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாலும் அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறாரு. பயணம் அதிகரிக்கும். பயணம் அப்படின்னும் போது நீங்கள் வேலை நிமித்தமாக பயணம் இருக்கலாம், இல்லை குடும்பம் சார்ந்து பயணம் இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக ஒரு டூரு, ட்ராவல்ஸ் அப்படி ஜாலியாக போகிறது அப்படியும் இருக்கலாம், இல்லை ஆன்மீகம் சார்ந்த பயணம் எதுவாக இருந்தாலும் அது வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி நீங்கள் மாதம் ஒரு முறை டூர் போவோங்க, ஆல்ரெடி மாதம் ஒரு முறை நாங்கள் வந்து பாருங்கள் இன்ப சுற்றுலா மாதிரி சின்ன சின்ன இடத்துக்கு போயிட்டு வருவோம். அப்படி இருந்தாலும் இப்போ வந்து பாருங்கள் மாதத்துக்கு மூணு முறை போகிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சகோதர ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. சகோதர சகோதரிகள்னால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட். அந்த எங்கெங்கே நாங்கள்லாம் பிரிஞ்சு பத்து வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏதோ ஒரு விதத்தில் அது ஃபிசிக்கலி இருக்கலாம், மாரலி இருக்கலாம், ஸ்பிரிச்சுவலி இருக்கலாம், எக்கனாமிக்கலி இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்குமா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மன அமைதி தேவை அப்படின்னு கொடுத்துருக்காரு. மன அமைதி, மனசை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அமைதியாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கும் மேலே மிதுன ராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு சின்சியாரிட்டி, டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் வைக்கிறீங்க அப்படின் போது தொழில் மேலும் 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 வளர்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஹார்ட் ஒர்க் இல்லை, ஆல்ரெடி நாங்கள் எஸ்டாப்ளிஷ்டுங்க, ஆல்ரெடி நாங்கள் தொழிலை ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேற்றி கொண்டு போயிட்டோம், இப்போ அது எங்களை வழி நடத்துது அப்படின்னாலும் உங்களோட கவனம் அதில் வந்து இருக்கணும். உங்களோட உழைப்பு அப்படின்றது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூலமாக போடுறீங்க அப்படின்னும் போது அந்த தொழில் மேலும் மேலும் வளரும். இல்லைங்க நாங்கள் வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஸ்டாஃப்ஸ் நிறைய இருக்காங்க, அவங்க பாட்டுன்னு செய்கிறாங்க, நான் வந்து கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துட்டு நான் அதை மெயின்டைன் மட்டும் பண்ணுறேன், அப்போ அது மேலும் மேலும் வளருமா? வாய்ப்பு ரொம்ப கம்மி. எந்த அளவுக்கு கடின உழைப்பு நீங்கள் அந்த தொழிலில் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் முன்னேறும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுதான் வந்து அவர் அழகாக சொல்லியிருக்காரு, முயற்சிகள் வெற்றி தரும் அப்படின்னு. எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறியோ அந்த அளவுக்கு நீ சக்ஸஸ் நோக்கி போவ, சக்ஸஸ் அப்படின்ற டெஸ்டினியை அடைவ, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான பிராப்தம் உண்டு. அந்த வெளிநாடு படிக்க போகலாம், இல்லை வேலைக்கு போகலாம். இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு வீசாவே கிடைக்கலைங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுக்கு யார் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னா உங்கள் அப்பாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவாக இருப்பார் அப்படின்றது அர்த்தம். அப்பா சப்போர்ட்டிவாக இருப்பார். அப்பா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களை என்கரேஜ் பண்ணுவார். சில நேரத்தில் என்ன ஆகும்னா அப்பா வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி நீங்கள் வெளிநாடு போயிட்டு அப்பா கிட்டேயே பகையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் வரும். அப்பாவுக்கு ஒரு சில ஒரு சிலர் ஃபேமிலியில் வந்து பாருங்கள், அப்பாவுக்கு பெண்கள்னால ஒரு பிரச்சனை, அதாவது பெண்கள்னால அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, அப்பானோட லைஃப்பில் யாரோ ஒரு பெண்ணினோட தலையீடு, அதனால் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இடையே மனமுறிவு, இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? உங்களால் உங்கள் அப்பாவுக்கு பெருமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களை வெளிநாடு படிக்க அனுப்புறாரு, நீங்கள் வெளிநாடு போய் படிக்கிறீங்க, அப்பாவுக்கு அங்கே பெருமை வருது இல்லையா?
கொஞ்ச நாள் காலகட்டத்தில் பின் அப்பானோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் வராங்க. அதனால் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் மன உரிவு. இதை நீங்கள் அப்படியே சீக்வன்ஸாக வந்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அமையத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ என்ன தான் பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இதை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக டீல் பண்ணுங்கள். சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி நான் அப்பாவை திருத்திடுவேன் அப்படின்றது வேண்டாம். ஸ்மூத்தாக டீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்குமான உறவு மெயின்டைன் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் என் தம்பி தங்கச்சி எனக்கு பிள்ளைங்க மாதிரி. அவங்கள நான் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா படிக்க வச்சேன், வெளிநாடு அனுப்பலான்னு பிளான் பண்ணேன். இப்போ வெளிநாடு போயிட்டாங்க. ஆனால் வெளிநாடு போயிட்டோடனே என்னை சுத்தமாக மறந்துட்டாங்க. என்கிட்ட ஃபோன் கூட பேச மாட்டேங்கிறாங்க. காசுக்கு மட்டும் பேசுகிறாங்க. காசுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. மீதி நேரம்லாம் என்னக்கா, என்னன்னா, சாப்பிட்டியா, இதெல்லாம் கேட்கவே மாட்டேன்றாங்க. எங்களுக்கும் அவங்களுக்குமான இடைவெளி அதிகமாகிடுச்சுங்க அப்படின்னா அது நல்லது தான். பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி நிறைய மிதுனராசி அன்பர்கள் வந்து பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போய் சம்பாதிக்கிற மாதிரி, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற மாதிரி, ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு தொழில் செய்கிற மாதிரி இந்த மாதிரி அமைப்புலாம் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு டிஜிட்டல் மீடியாவில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் கேமராமேனாக ஒரு பர்சன் வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து பெயிண்டிங் தொழில் தெரியும். எனக்கு பெருசாக வந்து சேனல் வேலை கிடைக்கலைங்க, நான் இப்போ வந்து பெயிண்டிங் தொழில் போகிறேன், டெய்லி பெயிண்டிங் தொழில் போகிறேங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த தொழிலை விட்டால் இந்த தொழிலையும் நான் வந்து ஃப்ரீலான்சராக செய்கிறேன், அதை மெயினாக செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு வரும். தாராளமாக சம்மந்தமே இல்லாமல் தொழில் செய்கிற ஒரு பிராப்தம் வருது அப்படின்னா கூட அனலைஸ் பண்ணுங்கள். அந்த தொழில் உங்களால் செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி அனலைஸ் பண்ணிவிட்டு செய்யுங்க, தப்பே இல்லை. தேவையில்லாத சேர்க்கை வருங்க. அந்த தேவையில்லாத சேர்க்கையில் மட்டும் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. தப்பே செய்யாமல் உங்கள் பேரை வந்து பார்த்திங்கன்னா தூத்துடுற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், யார் கூட சேர்ந்தாலும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அனலைஸ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் உங்கள் கூட இருக்கிறது அப்படின்றது வேண்டாம். தாமரை இலையில தண்ணி மாதிரி பழகிறி பழகிக்கிறீங்க அப்படின்னா நல்லது. அதுக்கும் மேலே இல்லைங்க அப்படி பழக முடியல, உண்மையாக தான் பழக முடியுது அப்படின்னாலும் பழகுங்க. உங்களுடைய சீக்ரசிஸ் ரகசியங்களை அவங்கக்கிட்ட பகிராதீங்க. பகிரல அப்படின் போது பிரச்சனை கம்மி. எல்லா ரகசியங்களையும் பகிர்றீங்க அப்படின்னும் போது அவங்களே நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரியாக விரோதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் திடீர் தனப்பிராப்தி இருக்கும். குடும்பத்தில் போதுமான அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்குங்க. ஏதோ லைஃப் ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஓடுது அப்படின்ற மாதிரி அமைப்பு. முதல்ல விட இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா காசு நடமாட்டம், செலவு நிறைய இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி காசு நடமாட்டம் நிறையவே வந்துட்டுருக்கு. ஒரு சிலருக்கு நல்ல வசதி வாய்ப்பே வருது அப்படின்ற மாதிரி அமைப்பு உண்டு. சரிங்களா? குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த விஷயத்தை நாளைக்கு வாங்க, இந்த விஷயத்தை நான் முடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு வாரத்தில் இந்த உங்கள் புள்ள வந்து பார்த்திங்கன்னா யார் கூட பழகுதுன்னு கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் பாருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் காப்பாற்ற முடியாது. அந்த பிள்ளை நம்மளை விட கேடியாக இருக்கலாம். அப்போ நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் அது ஃபோன்லேருந்தும் எடுக்க முடியல, அது எங்கே சுற்றுதுன்னு தெரில, வீட்டுக்கு நேராக காலேஜுக்கு போகுது, வீட்டுக்கு வருது. ஆனால் நடுவில் பிள்ளை என்னமோ செய்யுதுப்பா அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளை நீங்கள் கவனிக்கிறத உங்களுக்கு முன்னாடி கவனிச்சுட்ருக்கோம். புரியுதுங்களா? ஸோ யாருக்கும் வாக்கு கொடுத்து நம்ம மாட்டிக்கிறது வேண்டாம். இது வந்து சிம்பிள் விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு திருமணத்துக்கு ஒரு குடும்பத்தில் வரேன்னு பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பிள்ளையை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா?
இந்த பிள்ளை எனக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க, இந்த பிள்ளைய வந்து நீங்கள் வந்து பாருங்கள் வரனா பாருங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுற வேலை எதுவுமே வேண்டாங்க. ஓகேங்களா? கடனை அடைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கடனை அடைக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முழுசும் கடன் வந்து பார்த்தீங்கன்னா அடையும். உடல் சார்ந்த உபாதைகள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னாலும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. எங்களுக்கு ஒரு ரகசிய வாழ்க்கை இருக்குங்க, அது தெரிஞ்சுடுமான்னு பயமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் நாங்கள் மிதுனம்ங்க, எங்களுக்கெல்லாம் போய் ஏதுங்க ரகசிய வாழ்க்கை அப்படி கவலைப்பட வேண்டாம். அதாவது யாருக்கு ரகசிய வாழ்க்கை இருக்கோ அவங்களுக்கான பலன்கள் இது. இல்லாதவங்க அதை பற்றி யோசிக்க வேண்டாம். தெரிஞ்சுடுமான்னு பயமாக இருக்குது, கவலைப்படாதீங்க. அதெல்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பெரிய லெவலில் அவங்கக்கிட்டேயும் உங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ் கிட்டேயும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பர்சன்ஸ் கிட்டேயும் பெரிய லெவலில் பஞ்சாயத்து பிரச்சனை அப்படின்றது வேண்டாம். இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு அன்பு பாசம் காமிச்சிங்களோ அதே பாசத்தை இந்த வருஷமும் காமிங்க. நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் முழுசும் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பாருங்க உங்கள் ராசிக்கான பொதுவான பலன். இல்லைம்மா எங்கள் சுய ஜாதகம் என்ன மாதிரி பலன்களை சொல்லுது அதையும் தெரிஞ்சுக்கணும். என்ன தசை நடக்குது, தசநாதன் வலுவாக இருக்கானா, இந்த காலகட்டத்தில் நாங்கள் சில முக்கியமான விஷயங்களை செய்யலான் இருக்கோம். வீடு கட்டலான் இருக்கோம், பிள்ளைங்களுக்கு திருமண வரன் பார்க்கலான் இருக்கோம், இல்லை நாங்களே இளம் வயசு எங்களுக்கு திருமணம் வந்து பார்த்திங்கன்னா வரன் தேடி கூடி வருமா அப்படின்னு பார்க்கலான் இருக்கோம். அதே மாதிரி குழந்தைங்களை வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கலான் இருக்கோம். ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, அதுக்கு முடிவு வருமான்னு பார்க்கலான் இருக்கோம். இப்படி பல கேள்விகளுக்கு வந்து பாருங்கள் உங்கள் சுய ஜாதகம் தான் தீர்வு. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா இது நடக்கும், நடக்காது, காத்துட்டுருக்கணும், இல்லை கிடைக்கவே கிடைக்காது, இப்படி பல பதில்கள் அப்படின்றது வரும். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.